Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை வெறுக்கும் உன்னுடைய துணையின் இல்லத்தில் இன்று மிக பெரிய விஷயம் ஒன்று நடந்து உள்ளது. அதாவது உன்னுடைய துணை உனக்காக பேசி விட்டார் தங்கமே. அதை அவர்கள் வீட்டில் உள்ளவர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் அனைவருமே ஒன்று கூடி விட்டார்கள். எதற்காக உனக்காக அவர் பேச வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு மிகவும் மேலோங்கி நின்றதால் உன்னுடைய துணை எப்பொழுது அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார். இப்படி ஒரு விஷயம்தான் உன்னுடைய துணையின் வீட்டில் நடந்து உள்ளது. உன் துணை உனக்காக பரிந்துரைக்கப்பட்டு பேசி இப்பொழுது அவமானப்பட்டும் கூனி குறுகியும் நின்று கொண்டு இருக்கின்றார். ஏனென்றால் அவருடைய மனதில் இப்பொழுது இருப்பது நீயாகத்தான் இருக்கின்றாய். அதை அவரால் வெளிப்படையாக இத்தனை நாட்களாக பேச முடியவில்லை. இப்பொழுது பேசி விட்டார். அதனால் அவர்கள் வீட்டில் உள்ள அனைவருமே ஒன்று கூடி விட்டார்கள். உனக்கு இந்த விஷயம் சந்தோஷம்தான் தங்கமே. ஆனால் அவர்களுக்குத்தான் இது மிகவும் தீமையாக இருக்கின்றது. உன்னுடைய துணையின் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீ இடம் பிடித்து விட்டாய். இனி உன்னை விட்டு செல்ல அவர் விரும்பவே மாட்டார். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர்களிடமிருந்து விலகி உன்னை தேடியும் வந்து விடுவார். மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கின்றார். அது எனக்கு தெரியும். அந்த வேதனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியாக உங்கள் இருவரையும் நான் வாழ வைக்கப் போகின்றேன். என்னுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு எப்போதும் இடம் தராதே தங்கமே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு உன்னுடைய கடமைகளை நீ செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். நானே படைப்பாளியாக நின்று அனைத்தையும் உனக்கு முடித்தும் தருகின்றேன். இப்பொழுது கூடிய விரைவில் உன்னை தேடி உன் துணை வந்து விடுவார். நாளை முக்கிய ரூபத்தில் நான் உன்னை சந்திப்பேன். என்னுடைய வருகைக்கு பின் மிக பெரிய நன்மை உனக்கு நடக்க உள்ளது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டே இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.